அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை அடுத்த ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கப் போகிறது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு புதிய ஆண்டும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு புதிய வாய்ப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, நம்மால் இத்தனை நாட்கள் செய்ய முடியாததை மீண்டும் செய்து காமிப்பதற்கு, நம்மை யார் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு நிரூபிப்பதற்கு நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். ஸோ அந்த முதல் நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களின் தாக்கம் அந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்க போது. அதில் நீங்கள் ஒரு துளி கூட சந்தேகப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஒரு எட்டு நிமிடம் செலவு செய்து இந்த பதிவை முழுசும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். இதில் வந்து நீங்கள் எல்லளவும் சந்தேகப்பட தேவையில்லை. ஆமாங்க, நம்ம முதல் நாள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம், அந்த முக்கியமான விஷயத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான இலையை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு நாள் முன்னாடியே இந்த பதிவை நான் உங்களுக்கு தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சு தான் தேடி தான் வாங்கணும். இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா கிராமப்புறங்களில் நீங்கள் இந்த செடியானது எங்கே பார்த்தாலுமே வந்து பார்க்கலாம், அதிக இடங்களில் பார்க்கலாம். ஆனால் நகர்ப்புறங்களில் இந்த செடியை பார்ப்பது ரொம்ப கஷ்டம். இந்த செடியோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருந்தும்பை. அதாவது தும்பை செடி இருக்குது இல்லை, தும்பை பூ இருக்குது இல்லையா, அதில் ஒரு இனம்தான் இந்த பெருந்தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் விரட்டி அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. இதற்கு அவ்வளவு குபேர வசியத்தை, லக்ஷ்மி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்திகள் அல்லது தன்மைகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்லது இது வந்து அருகில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் இந்த குபேர லக்ஷ்மி மூலிகை திரி அப்படிங்கிறது விற்கும். இது வந்து ஜென்ரலாக அவங்க வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இத்திரியை பயன்படுத்துவதால் பில்லி, சூன்யம், ஏவல், கந்திருஷ்டி, ஓமல் அனைத்து தீய சக்திகளும் அகன்று லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உருவாகும். அதனால் நீங்கள் இந்த பதிவை பார்த்த உடனே இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இந்த திரியை நீங்கள் தேடி வாங்கிக்கோங்க. அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா பெரிய பூஜா ஸ்டோர்ஸுக்கு போகும்போது இந்த திரி இல்லாமல் எந்த பூஜா ஸ்டோரும் இருக்காது. அதனால் நீங்கள் அங்கே போகும்போது இதை நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். விலை வந்து ரொம்ப கம்மி விலை தான். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். இதை நீங்கள் புதன்கிழமை உங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது குறிப்பிட்ட நேரம் எதுவும் இதற்கு கிடையாது. நீங்கள் காலையில் நான் குளிச்சுட்டு பூஜை பண்ண போகிறேன்னா அப்பையும் நீங்கள் இந்த இலையை வந்து திரியாக போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம்.
என்னங்க இலையை போய் திரியா போட்டு ஏற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதாங்க மூலிகையோட ரகசியம். இதை பச்சை இலையை நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லெண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றினாலும் அது அழகாக பிரகாசமாக எரியும். இது வந்து காய்ந்த இலை, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய காய்ந்த இலை. இதை மட்டும் ஒரு இலை கிடைச்சி நீங்கள் அதில் தீபம் கிழக்கு முகமாக பார்த்து அந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வந்து குபேர யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நமக்கு ஆஹா ஓஹோன்னு பணம் வராட்டினா கூட இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய அனைத்து செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமை அப்படிங்கிறது நிச்சயமாக முன்னேறும். அதனால் நான் வந்து அடித்து சொல்கிறேன், இந்த திரி வந்து அவ்வளவு சக்திகளை உடையது. இதை வந்து நீங்கள் ஒரு முறை, வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் ஏற்றி பாருங்க. இப்போ வந்து புதிய வருஷம் பிறக்க போகுது. இதை வந்து நம்ம ஒரு பழக்கமாக வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ நீங்கள் ஏற்றி பாருங்க, நிச்சயமாக நன்மைகள் பல பிறக்கும். இதை ஏன் வந்து பேய் மிரட்டின்னு ஒரு பேரை வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழங்காலத்துலலாம் இந்த கெட்ட சக்திகள் சில வயது பெண்களை பிடிச்சிக்கும். அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பேய் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேப்பிலையை வச்சு தான் அடிப்பாங்க. அந்த வேப்பிலையை வச்சு அடிச்சும் சில கெட்ட ஆன்மாக்கள் வந்து போகலை அப்படின்னா இந்த தும்பை, பெருந்தும்பை இலைகளை வச்சு அவங்க தலையிலே அடிப்பாங்களாம். அப்படி வந்து ஓடிடுமா, நம்ம அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்காதான். ஸோ இந்த இலைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. லக்ஷ்மி வ வசியத்தையும் குபேர வசியத்தையும் ஒன்று சேர்ந்து நமக்கு தரக்கூடியது தான் இந்த இலை. அதனால நீங்க இன்னைக்கே இதை தேடி வாங்கிடுங்க, அவ்வளவு நன்மைகளை இது வந்து தரும். அதுவும் நம்ம வருஷத்துல முதல் நாள் ஒன்று செஞ்சோம்னா அதோட தாக்கம் வந்து அந்த வருஷம் முழுவதுமே நமக்கு கிடைக்கும். அதனால தான் வருஷத்துக்கு முதல் நாள் நீங்கள் கோயிலுக்கு போங்க, காலையிலே எழுந்திரிச்சிடுங்க, பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு பல நல்ல விஷயங்களை இந்த நிறத்துல உடை உடுத்துங்க முதற்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அதுல அந்த நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த positive vibe throughout the year நம்மளுக்கு கூடயே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த இலையை எப்படியாவது நீங்க வாங்கி ஒரே ஒரு தீபம் காலையோ அல்லது மாலையோ நீங்க இப்ப நான் சொல்றபடி போட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாதுங்க. இப்ப நம்ம ரொம்ப அழகா இந்த பேய் விரட்டி திரி அல்லது குபேரலட்சுமி மூலிகை திரியை வந்து நம்ம பயன்படுத்தி நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபத்தை ஏற்றிருக்கிறோம். புதிய அகல் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகலை நீங்கள் சுத்தம் படுத்திட்டு நீங்கள் இதை ஏற்றி வைக்கலாம். கிழக்கு அல்லது வடக்கு முகமாக இது எரிவது அப்படிங்கிறது நல்லது.
இதை ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்து உங்களுடைய குறைகளை எல்லாம் அந்த தீபத்துக்கிட்ட நீங்கள் சொல்லலாம். இதில் மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டது எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது எல்லாம் வந்து அடித்து துரத்தப்படும். அந்த கெட்டது இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன நல்ல வைப் இருக்குதோ அது எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உடல் ஆரோக்கியம், அதுக்கப்புறம் செல்வ செழிப்பு, நல்ல உறவு, வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சகல சம்பத்துகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதுதான் இந்த விளக்கு ஏற்றுறதோட பேசிக் திங். ஸோ இதை வந்து நீங்கள் கிடைச்சிதுன்னா நிச்சயமாக விடாதீங்க, அல்லது நீங்கள் முயற்சி செய்யுங்க. இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சிடட்டும். நீங்கள் வந்து நடுவுலே இதை அமர்த்தணும், கூல் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாக எரிஞ்சிடட்டும். அதுக்கப்புறம் அந்த திரி வந்து சாம்பலாயிடும். அதை வந்து நீங்கள் அந்த எண்ணெயிலே வந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி, மை மாதிரி செஞ்சிடலாம். செஞ்சுட்டு நீங்கள் பொட்டு வைக்கிறதுக்கு மேலே ஜஸ்ட்டு ஒரு புள்ளி அது வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். தினம்தோறுமே இந்த புது வருஷத்துலேருந்து இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வசியமை தயாரிப்பெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இது வந்து அதெல்லாம் விட ரொம்ப டாப்பானது. எந்த கெட்டதுமே உங்களுக்கு வராது. உங்கள் பசங்க, உங்கள் வீட்டுக்காரு, இப்போ வயது பெண்கள் வந்து காலேஜுக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, நைட் டைமில் வராங்கன்னா அவங்கெல்லாம் நெத்தியில் ஒரு புள்ளி இப்படி வச்சாலே போதும். ஏன்னா இப்போ பெரும்பாலானவங்க பொட்டே வந்து ஒரு புள்ளி மாதிரி தான் வைக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நீங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நல்லெண்ணெயில் வேணும்னா நீங்கள் பச்சை கற்பூரம் து துண்டுகளோ அல்லது ஏலக்காய் பவுடரோ இல்லை தசாங்கம், இதெல்லாம் என்னென்ன வாசனைக்கு உரியது இருக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இதில் போடலாம். ஒன்றுமே தவறு கிடையாது. ஸோ இதை வந்து எல்லாருமே பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.